JOKER TV நேயர்களுக்கும் நமது தமிழ தற்காப்பு மாந்திரீக இயக்கத்தினருக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, யூடியூப்பை திறந்தாலே ஒரே சண்டை தான், கொலை தான், கொள்ளை தான், கற்பழிப்பு தான். சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும் சண்டை, சீமானுக்கும் எஸ்பி வருண்குமாருக்கும் சண்டை, ஸ்டாலினுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் சண்டை, புரூட்டஸுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் சண்டை. இப்படி எதை திறந்தாலும் சண்டை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு தான். இப்படி எதை யூடியூப்பை திறந்தாலே ஒரே சண்டை, கொலை, கொள்ளை எல்லாம் இதுதான். இது எதனால வருது? முதல்ல ஆழமா யோசிங்க. ஒரு மனுஷன் ரோட்ல நடந்து போறான், சும்மா போய் அவனை யாரும் அடிக்க போறது இல்லை. என்ன ஒரு பொண்ணு தனியா போகுது, போனவன பஞ்சு கற்பழிக்க போறது இல்லை. அந்த நேரத்துல அவன் மதியை மயக்கக்கூடிய மதுவை அருந்தி மதி மாற்றக்கூடிய மதுவை அறிந்து இருந்தாலோ அல்லது போதை வஸ்துக்களை சாப்பிட்டு இருந்தாலோ சுய சிந்தனை இல்லாததால் இந்த தவறுகள் நடக்கின்றன. ஆனா சுய அறிவோடு உள்ள இப்ப சீமான், ஸ்டாலின், மோடி இவங்களுக்கு இவங்களுக்குள்ள பகை வருது. இது எதனால வருது? ஆட்சி, ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், தானே நிரந்தர பதவியில் இருக்க வேண்டும், தானே நிரந்தர பிரதமராக இருக்க வேண்டும், தானே நிரந்தர முதல்வராக இருக்க வேண்டும் என்ற பேராசையின் காரணமாக ஒருவரை ஒருவர் அழிக்க முயற்சி செய்கிறார்கள். அவ்வளவுதையா. இதுல யாருமே இந்த உலகத்துல நிரந்தரமா இருக்க போறது இல்லை. காலையில ஆறு இட்லி எட்டு இட்லிக்கு மேலே எவனும் சாப்பிட போறது இல்லை. சில குண்டோதரனுங்க இருபது இட்லி தின்னுவாங்க, அவ்வளவுதான். இதுக்கு போய் இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு இது. நிரந்தரமா பிரதமரா இருக்கணும், நிரந்தரமான முதலமைச்சரா இருக்கணும். அதுக்கு எதிரியா எவன் வந்தாலும் கட்சி ஆரம்பிச்சாலும் அவனை அழிக்கணும். போட்டியே இல்லாம தான் ஒருத்தனே ஆளணும் சாகுற வர. இந்த பதவி வெறி கொண்டு இருப்பதற்காக மற்றவர்கள் எல்லையில்லா துன்பத்தை அடைகிறார்கள். இதுக்கு என்ன பண்றது? அவங்களுடைய எண்ணத்தை மாற்ற வேண்டும். அந்த நினைவலைகள், இந்த கெட்ட எண்ணத்தை மாற்றணுங்கிறதுக்காக இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் ஏறு சிங்கி. இதை யூடியூப்ல தட்டிங்கன்னா ஏகப்பட்ட சாமியார்கள் விற்கிறாங்க. பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு குடத்துல சில்வர் இதுல வச்சு ஒரு லட்சம் இந்த மாதிரிலாம் விற்கிறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி. ஆனா நாம எல்லாரும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இப்ப நாங்க எவ்வளவு பதிவு போடுறோம், மோடி எதிர்த்து, ஸ்டாலினை எதிர்த்து எவ்வளவு அக்கிரமத்தை வெளிப்படையா போடுறோம். இப்ப என் சேனலே பாருங்க, எவ்வளவு பாடல்களை போட்டிருக்கிறோம். ஆளுங்கட்சி எதிர்த்து, மற்றவங்க ஆளுங்கட்சிக்கு ஜாலர் அடிப்போம் போட்டிருக்கிறோம். எங்க மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. வந்தாலும் அவங்களுடைய மனதை மாற்றும், அவங்களுடைய நினைவுகளை வேற ஒரு பிரச்சனையை உண்டாக்கி அந்த பக்கம் திருப்பிடுவோம். அந்த மாதிரி என் மீது இப்ப நான் ஒரு தவறு செய்யறேன், என் மேல ஒருத்தர் என்னை அடிக்கணும், உதைக்கணும், என்னை கொல்லணும்னு நினைப்பு வரும்போது அந்த நினைப்பை திசை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் ஏறு சிங்கி. இந்த ஏறு சிங்கியை நாங்க பல பேருக்கு கொடுத்துட்டோம். மிக அருமையான பலன். இதை பற்றி சித்தர்களும் இப்ப உள்ள சாமியார்களும் யூடியூப்ல பெருமையா சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்க காப்பு கட்டி எதிரி சங்கார மந்திரத்தை உச்சரிச்சு இதை உங்களுக்கு தருவோம். இதை நீங்க வாங்கி கொண்டு போய் எப்படி வைக்கணும், எப்படி பயன்படுத்தணும், இதற்குரிய மந்திரம் என்ன என்பதையும் சொல்லுவோம். இதை நீங்க நாங்க சொல்ற மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கெடுதல் நினைக்கிற எதிரிக்கு வேற ஒரு பிரச்சனை வந்து அவங்க கவனம் அங்கே போயிடும், உங்க மேல வராது. அதுக்காக இந்த குச்சி நீங்க கையில வச்சுக்கிட்டு வேணும்னு சட்டை பிடிச்சி அடிச்சீங்கன்னா அவன் உங்க கையை காலை வாங்கிடுவான். நீங்களா வம்புக்கு போக கூடாது, வம்பு அது உங்ககிட்ட வராது. இதுதான் கான்செப்ட். நான் சும்மா தாங்க போய்கிட்டு இருந்தேன், இந்த குச்சி என்கிட்ட இருக்கு, எதுக்கொத்த வந்தா இழுத்த அற விட்டேன் அப்படி சொல்லக்கூடாது. இந்த ஏறு சிங்கி குச்சி உங்களுடைய எதிரி உங்களுக்கு எதிராக என்ன கெடுதல் நினைச்சாலும் அதை இது தடுக்கும். அது மட்டும் இல்லாம பில்லி சுனியை வச்சுட்டாங்க, கண் திருஷ்டி பயங்கரமா இருக்கு, உடம்புக்கு சரியில்லாம போகுது, இதையெல்லாம் தடுக்கும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஏறு சிங்கி மூலிகை இருபத்தோரு இன்ச்சு தான் வைக்கணும். நிறைய சாமியாருக்கு ஒரு ஜாலில் கொடுப்பாங்க, அதெல்லாம் வைக்கக்கூடாது, பலன் கிடையாது. இருபத்தோரு இன்ச்சு பட்டு துணியில சுத்தி தான் வைக்கணும். இன்னும் நிறைய இருக்கு, அதை நான் இப்ப சொன்னேன்னா வேற சாமியார்ட்ட வாங்கிட்டு நாம சொன்னதை ஃபாலோ பண்ணுவாங்க. நம்மளது முற்றிலும் பலன் தரக்கூடியது. தமிழர் தற்காப்பு மாந்திரிக இயக்கம். நாம நாம என்னைக்கும் நல்லதை தான் செய்வோம். நம்ம இந்த மூலிகை ஏன் விற்கிறோம்னா, நம்ம ஸ்டுடியோ ஒன்று கட்ட போதா ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இல்லையா, கோடிக்கணக்கில் மக மக்கள் நிதியை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி நாங்க அதை மூட்டையில கட்டோ கட்டுன்னு கட்டி அதை சுவிஸ் பேங்க்ல போட்டதை சொன்னோம் இல்லையா. இன்னும் கொஞ்சோடு பணம் தேவைப்படுது, அதுக்காக இந்த மூலிகை நாங்க விற்க ஆரம்பிச்சிருக்கோம் என்று கூறி இந்த ஏறு சிங்கி மூலிகை உங்களுக்கு வேணும்னா இந்த கியூஆர் கோட்டுக்கு பணத்தை த்ரீ தௌசண்ட் ருபீஸ், இருபத்தோரு இன்ச்சு உள்ள நீளமுள்ள ஒரு குச்சியோட விட மூவாயிரம் ரூபாய். ஒரு குச்சி வாங்கினா ஒரு குச்சி ஃப்ரீ. ரெண்டு குச்சி எதுக்கு தரோம் அப்படின்னா, ஒரு குச்சி வீட்டுல வைக்கிறதுக்கு, இன்னும் ஒரு குச்சி கடை, கடை இருந்தா கடை, ஆபீஸ் இருந்தா ஆபீஸ்ல வைக்கிறதுக்கு, இல்ல உங்க சொந்தக்காரங்க யாராவது கேட்டா அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு குச்சி ஃப்ரீயா கொடுக்குறோம். இது யாருமே தர மாட்டாங்க, நாங்க கொடுக்குறோம். ஸோ இந்த கியூஆர் கோடுக்கு நீங்க பணத்தை போடுங்க. பணத்தை போட்டுட்டு உங்களுடைய அட்ரஸை இந்த ஜோக்கர் டிவி ஐநூத்தி பதினொன்னு அட் ஜிமெயில் டாட் காம் இதுக்கு அனுப்புங்க. அல்ல மாயாவி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அட் ஜிமெயில் டாட் காம் இதுக்கு அனுப்புங்க. உங்க அட்ரஸையும் உங்க பேரையும் கான்டாக்ட் நம்பர் அனுப்பிட்டீங்கன்னா உங்க வீடு தேடி இந்த குச்சி கொரியர்ல வந்துடும். நீங்க நல்லபடியா எப்படி பயன்படுத்தணும், அதுக்கு என்ன மந்திரம் சொல்லுன்றத காலையில ஒரு வாட்டி சொன்னா போதும். அன்னைக்கு வரக்கூடிய ஆபத்துகள், கண் திருஷ்டி, பொறாமை எல்லாம் நீங்கும். கடையில வச்சா ஓரளவு வியாபாரம் நல்லா நடக்கும். அடுத்தவன் ஏதாவது பில்லி சூனியம் ஏவல் கண் திருஷ்டி இருந்தாலும் அதை நீக்கி வாழ்வில் நல்லது ஏற்படும் என்று உறுதி கூறி இந்த ஏறு சிங்க குச்சி வேணுங்கிறவங்க உடனடியா எங்களுக்கு போன் பண்ணுங்க. சீமான் ஐயா, மு க ஸ்டாலின் ஐயா, மோடி ஐயா, யூடியூப் புரூட்டஸ், சாட்டை துரைமுருகன், யாரெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்களோ எல்லாரும் போன் எடுங்க. இந்த கியூஆர் கோடுக்கு எடுத்து போன் ஸ்கேன் பண்ணி போடுங்க. மூவாயிரம் ரூபாய அனுப்புங்க. உங்க அட்ரஸ உடனடியா ஏறு சிங்கி அனுப்பிடுவோம். ஒற்றுமையா இருங்க. இந்தியாவும் தமிழ்நாடும் மிகப்பெரிய வல்லரசாக உயர, விவசாயிகள் வாழ்க்கை மேம்பட நாம அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்தியாவை முன்னேற்றுவோம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.